இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போறோம். மேஷ ராசியிலேயே வந்து குரு இருந்து இப்போ மே ஒன்னாம் தேதி வந்து ரிஷபத்துக்கு மாறுகிறார். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு மாறுகிற ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ஒரு அருமையான பெயர்ச்சி தான். இது வரைக்கும் எதிர் எடுத்த முயற்சிகள், ஒரு என்னென்ன மாதிரி திட்டங்கள் நீங்கள் தீட்டி எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு உழை உழைப்பை நீங்கள் கொட்டினீங்களோ அதுக்கு வேணுங்கிற வந்து அறுவடை செய்யக்கூடிய ரிசல்ட் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடியதான் இந்த பெயர்ச்சி. மேஷ ராசிக்காரர்கள் வந்து ஒரு ஒரு கல்யாணத்தை எதிர்பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஆல்ரெடி கல்யாண மாணவர்கள் வந்து ஒரு குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு குரு பெயர்ச்சியாக தான் மேஷராசிக்காரர்கள் இருக்குது. ஆனால் ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய ஒரு குரு பார்த்தீங்கன்னா குடும்பம், இந்த ஃபினான்ஸ், தனம் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ரெண்டாம் இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு கடனை பெற்று ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சுப விரயங்கள் பண்ணக்கூடியது, ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் பண்றது, ஒரு சுப கடனாக வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சில மருத்துவ செலவுகள் அப்படி இப்படி வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எட்டாம் இடத்தையும் பார்ப்பதனால் என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்று சொல்லப்படுகிற ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக்ஸில் அல்லது வேற ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் சைடு இன்கம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு சில ஐடியாஸ்லாம் வந்து வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு நிதி நிலைமை, கேஷ் ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து தொழில் செய்யறவர்களுக்கும் ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் அவங்களோட பேச்சுக்கு மரியாதையும் நல்லாவே ஓரளவுக்கு கான்ஃபிடென்ஸ் பெறக்கூடிய ஒரு பயிற்சியாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. காதல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படா நமக்கு கல்யாணம் நடக்கும், ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இழுவையாக இருக்கே, பெற்றோர்கள் வந்து சம்மதிக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்காக இருக்கேங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஏன்னா குரு எப்பவுமே ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தன வாக்குஸ்தானத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குதுங்க. ஸோ இப்படி ஒரு மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு ஆறு மாசமாவே ராகு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே குரு ராசியிலிருந்து ஓரளவுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கார். பட் அதுக்கு மேல கை மேல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த guru peyarchi palangal மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் மூணு நாலு வருஷமாக சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வேணுங்கிற ஆதாயமும் அதுக்கு வேணுங்கிற ரிசல்ட்டும் அதுக்கு வேணுங்கிற ரெகக்னிஷனும் பெறக்கூடிய ஒரு டைமாக இருக்கிறதுனால பார்த்து நீங்கள் இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்க வேண்டும் என்கிறது என்னுடைய ஆலோசனை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான் உடைய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது கிரகங்கள், உங்கள் லக்னம் என்ன, என்ன தசாபுக்திகள் போயிட்டு இருக்குங்கிற வச்சு தான் துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்க முடியும். ம மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.